பேச்சுலரு பசங்க யாரும் இந்த வீடியோ பார்க்குறீங்களா? அப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ சிக்கன் நம்ம எடுத்துருக்குறோம். அதுக்குள்ளே ஒரு 4-5 கால் சேர்த்துருக்குறோம். இது பார்த்திங்கன்னா ஒரு 4லேருந்து ஒரு 5 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இது கிரேவியாக கன்வெர்ட் பண்ணியிருக்கிறேன். இந்த கிரேவி பார்த்திங்கன்னா சாதம், தோசை எதுக்கு வேணால் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். நல்லா காரசாரமாக செஞ்சுருக்குறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். பெரிய வெங்காயம் பார்த்திங்கன்னா வந்து ஒரு 2லேருந்து ஒரு 3 வந்து வெங்காயம் பெருசாக நம்ம சைடாக எடுத்துருக்குறோம். அது பார்த்திங்கன்னா அப்புறம் 2-3 தக்காளி எடுத்துருக்குறோம். நல்லா சின்ன சின்னதாக ஒரு 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை அரைச்சிருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு சிக்கன் மசாலா ஒரு 20 கிராம் பாக்கெட்டு, கொஞ்சம் தேவையான உப்பு. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் வந்து கொத்தமல்லி தூள். அடுத்து பார்த்திங்கன்னா தேவையான வந்து ஒரு மிளகாத்தூள். அடுத்து ஒரு லைட்டாக கொஞ்சம் பெப்பரு. இது போதும் வாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. அடுத்து வந்து இப்போ நம்ம வந்து சட்டி வச்சிடலாம். சட்டியில் இருக்கிற தண்ணியில் வந்து ஃபுல்லாக ட்ரை ஆகிட்டோம். ட்ரை ஆனோடனே வந்து ஒரு 50லேருந்து ஒரு 60 வரைக்கும் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா காயிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கருவேப்பிலை வச்சுருக்குறோம். கருவேப்பிலை நல்லா எண்ணெயில், சூடான எண்ணெயில் போட்டோம்னா நம்ம நல்லா பொரியுது பாருங்கள். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அடுப்பு கம் பண்ணிக்கிறோம். நல்லா அந்த கருவேப்பிலை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம வெங்காயம் வச்சுருக்குறோம். வெங்காயம் பார்த்திங்கன்னா வந்து பெருசாக ஒரு 3 வெங்காயம் வெட்டி வச்சுருக்குறோம். அது 3 இதில் முழுசாக போட்டுக்கலாம். இந்த வெங்காயத்தை நல்லா வந்து எண்ணெயில் வதக்கணும். வெங்காயம் பார்த்திங்கன்னா வந்து நல்லா பொன்னிறமாக லைட்டாக வதங்குறதுக்கு ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் ஆகும். அந்த டைமில் பார்த்திங்கன்னா இடையில இடையில நம்ம வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் வதங்குற டைமில் 2 பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். உப்பு நம்ம கொஞ்சம் எடுத்துருக்குறோம். உப்பு தேவையான அளவுக்கு நம்ம எடுத்து போட்டுக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வந்து எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். இப்போ இந்த வந்து வெங்காயத்துலேயே வந்து நல்லா வதக்கிடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வரமிளகாத்தூள் எடுத்துருக்குறோம். வரமிளகாத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு 15 கிராம் இருக்கும். இந்த வரமிளகாத்தூள் வந்து பார்த்திங்கன்னா ஆயிலே போட்டு நல்லா வந்து வதக்கிறோம். ஏன் ஆயிலே வந்து மிளகாத்தூள் சேர்க்கணும்னா ஆயிலில் போடும்போது நல்லா நமக்கு வந்து சிவப்பு கலரில் வந்து கலர் கிடைக்கும். அதுக்காக நம்ம ஆயிலில் வந்து மிளகாத்தூள் போடுறோம். இந்த டைமில் பார்த்திங்கன்னா ஒரு 2 இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கிறோம், 2 ஸ்பூன் அளவுக்கு. அதை நல்லா போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிறோம். அடி பிடிக்காமல் வதக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்துருக்கோங்க. அது கூட பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து ஒரு 7 கால் எடுத்து வச்சுருக்குறோம். கால் நமக்கு ரொம்ப நல்லா பிடிக்கணும், இதுலேயே நம்ம சேர்த்திக்கிறோம். இந்த கறி இதெல்லாம் சேர்த்துனோட தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாதுங்க. இந்த மசாலாவோட அப்படியே வந்து நல்லா கலந்து விட்டுக்கணும். ஏன் சொல்கிறேன்னா ஆல்ரெடி சிக்கன்லேயே லைட்டாக தண்ணி விடுங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா வந்து தட்டு போட்டு மூடி ஒரு 2 டைம் வந்து ஒரு 10 நிமிஷம் 10 நிமிஷம் நம்ம மூடி ஆவிலே வேக வைக்க போகிறோம். அதனால தான் சொல்கிறேன் தண்ணி ஊற்ற வேணான்ட்டு. இப்போ பாருங்கள், நம்ம தட்டு போட்டுறோம், எந்த தண்ணியுமே ஊற்றலை. இது ஒரு 10 நிமிஷம் வந்து அப்படியே வந்து ஹையில் வந்து வைக்கிறோம். அப்படியே ஆவிலே வேகட்டுங்க. பாருங்கள், நம்ம தட்டு திறக்கிறோம். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா 2 டைம் வந்து நம்ம கிளறி கிளறி விட்டுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து இந்த ஆவிலே பாருங்கள் ஒரு 20% நல்லா வெந்து வந்துருச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு 3 தக்காளி பொடி பொடியாக நம்ம நறுக்கி வச்சுருக்கிறோம். அதையும் இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா வந்து ஒரு கலர் கலர்றோம். தக்காளி சிக்கனும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். மறுபடியும் நம்ம தட்டு போட்டு மூடிக்கலாம். நல்லா பாருங்கள், தட்டு போட்டு ஒரு மூடி 10 நிமிஷம் ஆகுது. இந்த டைம் தட்டு திறந்து என்ன பண்ணுறோன்னா நல்லா அடி பிடிக்காம அளவுக்கு அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா இடையில வந்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கணும். இல்லைன்னா அடி பிடிச்சிரும். பாருங்கள், தக்காளிலாம் லைட்டாக மசிகிற மாதிரி இருக்குது. இதுதாங்க இந்த பக்கம் வந்து நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டு மறுபடியும் ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். பார்த்திங்கன்னா வந்து சிக்கன் மசாலா வந்து ஒரு 15-20 கிராம் வச்சுக்கிறோம். கொத்தமல்லி தூள் பார்த்திங்கன்னா வந்து ஒரு 15 கிராம் வச்சுக்கிறோம். ரெண்டையும் இதில் கொட்டிக்கலாம். நல்லா கொட்டிக்கிட்டு நம்ம கொட்டின மசாலா எல்லாத்தையும் சேர்த்து இந்த சிக்கனோட நல்லா வந்து நல்லா ரெண்டு கலர் கலரிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதில் வந்து தண்ணியை ஊற்றக்கலாம். இப்போ தான் தண்ணி ஊற்றுறோம். நம்ம தேவையான தண்ணி வந்து நல்லா சிக்கன் நம்புற அளவுக்கு நல்லா வந்து ஊற்றிக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா சிக்கன் வந்து நல்லா வேகிறதுக்கும் தண்ணி வந்து சுண்டுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். அந்த டைம் பார்த்திங்கன்னா பாருங்கள், தண்ணி சிக்கன் லைட்டாக மேலே தான் ஊற்றிருக்கிறேன். தட்டு போட்டு மூடிடலாம். பாருங்கள், நம்ம தட்டு திறந்தோன்னா பார்த்தீங்களா சும்மா தக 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 தகன்னு கொதிக்குதுங்க. இப்படி தாங்க நான் வந்து ஐயில் வச்சுருக்கணும். ஒரு 10 நிமிஷம் நல்லா தட்டு போட்டு நல்லா கொதிக்க விட்டோம். தண்ணி ஊற்றுனதுலேருந்து நல்லா கொதி வந்துச்சுங்க. இந்த டைமில் பார்த்திங்கன்னா வந்து பாருங்கள், நம்ம ஐயில் வச்சோன்னா ரொம்ப தக தகன்னு கொதிக்குது. இந்த டைமில் பார்த்திங்கன்னா வந்து ஸ்லோ பண்ணுறோம் அடுப்பை. அப்போ தான் வந்து நல்லா வந்து தண்ணி ட்ரை ஆகாமல் கறி மட்டும் நல்லா வந்து வேகும். பாருங்கள், அந்த கறியை வந்து பார்த்திங்கன்னா வந்து ஐயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம், லோவில் வந்து ஒரு பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் வச்சுருக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து கறி வந்து ஒரு முக்கால் பதம் நல்லா வெந்துருச்சுங்க. இந்த டைமில் என்ன பண்ணுறோன்னா மறுபடியும் வந்து அடுப்பை வந்து ஹையில் பண்ணுறோம். பாருங்களா, தக தகன்னு கொதிக்குது. இந்த டைமில் பார்த்திங்கன்னா வந்து இந்த தண்ணி வந்து ட்ரை ஆகிற கண்டிஷன் வந்துச்சு. பாருங்கள், நமக்கு சிக்கன் வந்து ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. தண்ணி வந்து ட்ரை ஆயிடுச்சு. இதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் நம்ம. இந்த டைமில் பார்த்திங்கன்னா வந்து பெப்பர் பொடி லைட்டாக வந்து மேலே இது மேக்னைஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக வந்து வந்து அதையும் ஒரு கலர் கிளறிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம பொடி பொடியாக வந்து கொத்தமல்லி தழையை வந்து நறுக்கி வச்சுருக்கிறோம். அதையும் இதில் வந்து மேலே வந்து அப்படியே தூவி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம டிஷ் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். கொத்தமல்லி தழையை போட்டோன்னே அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு அப்படியே தட்டை போட்டு மூடிடுங்க. அப்போ தான் நம்ம வந்து டேஸ்ட்டு சூப்பராக கிடைக்குங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம கிரேவி வந்து செஞ்சுருக்கிறோம். அதை டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். எனக்கு காலை ரொம்ப பிடிக்கும்னால அந்த காலும் ஒரு 10 கால் வாங்கிட்டு வந்து செஞ்சுருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம பழைய சாதத்தை வந்து இந்த சோறு வந்து கிரேவி வந்து ஆட் பண்ணியிருக்கிறோம். டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். செம்ம டேஸ்ட்டுங்க. அது பாருங்க, செம்ம நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா ஜூஸியாக இருக்குது கால். எனக்கு கிரேவி ரொம்ப பிடிச்சிங்க. நல்லா காரசாரமாக இருக்குது. இந்த மழைக்கு வந்து சூப்பராக இருக்குதுங்க. ஒரு பக்காவான காம்பினேஷன் இது. பாருங்க, கறிலாம் வந்து பூ மாதிரி வந்துருச்சுங்க. அப்படியே சாப்பாடில் வச்சு அப்படியே ஒரு பைட்.
சொர்க்கங்க, வேறு லெவலுக்கு இருக்குது. ஓகே மக்களே, இந்த வீடியோ வந்து எண்டுக்கு வந்துட்டோம். நம்ம சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கொஞ்சம் வந்து சப்போர்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்ச நாளாக வீடியோ போட முடியல, இனிமேல் கண்டினியூ வீடியோ போடுறேன். நெக்ஸ்ட் வீடியோ உங்களை பார்க்குறேன். Tata, bye bye.